ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய லஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா சூடான சாதம் வச்சுருந்தோம். குழம்பு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மாங்காய்லாம் போட்டு வச்சுருந்தோம். இது வந்து பண்ணா மீனுன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் மீன் மீடியம் சைஸாக இருந்துச்சு. குழம்பும் நல்லா இருந்துச்சு, பண்ணா மீன் குழம்பு. மீன் வறுவல் பார்த்திங்கன்னா சின்ன மீனாக இருந்ததுனால வறுக்கவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீன் வறுவலுக்கு வந்து சிம்பிளான மசாலாலாம் போட்டு வறுத்துருந்தோம். ஆனால் நல்லா வ நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு மீன். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தயிரும் கொஞ்சம் வச்சுருந்தோம், வேணும்னா போட்டுக்கலான்னு. இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய லஞ்சு. நம்ம லஞ்ச் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம் friends. Thank you friends, bye friends.